உலகை திரும்பி பார்க்க வைக்கும் இந்தியா இந்த மாதமே இயக்கப்படும் முதல் ஹைட்ரஜன் ரயில். நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் பல கோடி பேர் ரயில் சேவைகளை பயன்படுத்தி வருகிறார்கள். இதற்கிடையே அடுத்த கட்ட பாய்ச்சலாக ஹைட்ரஜன் ரயில்களை இந்தியன் ரயில்வே அறிமுகம் செய்துள்ளது. ஹைட்ரஜன் ரயில் முதலில் எந்த மாநிலத்தில் இயக்கப்படும், எப்போது முதல் இயக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ரயில்வே துறை இப்போது தொடர்ச்சியாக புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருகிறது. பயணிகளுக்கு மேம்பட்ட ஒரு அனுபவத்தை கொடுக்கவே ரயில்வே துறை இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கிடையே அடுத்த கட்டமாக ரயில்வே துறை ஹைட்ரஜனில் இயங்கும் ரயிலை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இது ரயில்வே துறைக்கு நிச்சயம் ஒரு வரலாற்று மைல்கல்லாக இருக்கும். இந்த மாதம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த ரயில் தனது முதல் பயணத்தை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் ஹரியானாவில் உள்ள ஜிந்த் சோனிபட் பாதையில் ஹைட்ரஜன் ரயில் இயக்கப்பட உள்ளது. கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பது மற்றும் தூய்மையான எரிசக்தி நோக்கி செல்வதில் முக்கிய படியாக இந்த ஹைட்ரஜன் ரயில் இருக்கும். காலநிலை மாற்றம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ள சூழலில் ஹைட்ரஜன் ரயில்தான் ரயில்களின் எதிர்காலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவை ஹைட்ரஜன் எரிபொருள் செல்கள் மூலம் இயங்குகிறது. அதை பயன்படுத்தும் போது அதிலிருந்து நீர் மற்றும் வெப்பம் மட்டுமே வெளியேறும். வழக்கமான டீசல் ரயில்களில் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருக்கும். மேலும் ஒலி மாசும் கூட கணிசமாக இருக்கும். இந்த இரண்டையும் ஹைட்ரஜன் ரயில்கள் மூலம் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இப்படி பல நன்மைகள் இருப்பதாலேயே இந்தியாவின் சிறந்த ரயில்களில் ஒன்றாக ஹைட்ரஜன் ரயில்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் முதற்கட்டமாக ஹரியானாவில் உள்ள ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ளது. வலுவான ரயில் கட்டமைப்பை கொண்ட மாநிலமாகவும் ரயில் தேவை தொடர்ந்து அதிகரிக்கும் மாநிலமாகவும் ஹரியானா இருப்பதாலேயே ஹைட்ரஜன் ரயிலை இயக்க அம்மாநிலத்தை தேர்வு செய்துள்ளனர். ஹைட்ரஜன் ரயிலால் அதிகபட்சம் மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தை எட்ட முடியும். இது அதிவேக பயணத்தை உறுதி செய்கிறது. இந்த ரயிலில் அதிகபட்சம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பயணிகள் செல்லலாம். இந்த ரயிலில் ஆயிரத்தி இருநூறு ஹெச்பி என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கும். இதன் மூலம் உலகின் அதிக திறன் கொண்ட ஹைட்ரஜன் ரயிலாக இது இருக்கும். டீசல் என்ஜின்களில் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருக்கும். அதே நேரம் ஹைட்ரஜன் ரயில்களில் நீராவி மட்டுமே வெளியேறும். இதன் மூலம் மாசை குறைக்கலாம். ஹைட்ரஜன் ரயில்களை முதலில் இயக்க தொடங்கும் போது அதற்கு அதிக முதலீடு தேவைப்படும். இருப்பினும் தொடர்ந்து நீண்ட காலம் அதை இயக்கும் போது எரிபொருள் செலவும் கணிசமாக குறையும். ஹைட்ரஜன் ரயில்கள் மிகவும் அமைதியாக இருக்கும். இதன் மூலம் ஒலி மாசு முழுமையாக கட்டுப்படுத்த முடியும்.
இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நெட் ஜீரோ கார்பன் வெளியேற்றம் என்ற நிலையை அடைவதை இந்திய ரயில்வே நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த இலக்கை அடைய ஹைட்ரஜன் மூலம் இயங்கும் ரயில்கள் மிக பெரிய அளவில் உதவும். ஏற்கனவே ஜெர்மனி, சீனா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ள நிலையில் இந்தியாவும் அந்த வரிசையில் இணைய உள்ளது.